அனைவருக்கும் வணக்கம். பஜாஜ் நிறுவனத்தை பற்றி பல பேருக்கு தெரியும். அவங்க முக்கியமாக டூ வீலர்ஸ்க்கு பெயர் போன ஒரு நிறுவனமாக இருந்தாலும் டூ வீலர்ஸ் ப்ளஸ் த்ரீ வீலர்ஸ்லையும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெரும்பாலான ஆட்டோஸ் பஜாஜ் நிறுவனத்தோட தான் இருக்கும். அதே போல் த்ரீ வீலர்ஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிளையுமே பஜாஜ் நிறுவனம் தயாரிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் பஜாஜ் நிறுவனம் முதல் முறையில் இந்தியாவில் சிஎன்ஜிக்கான ஒரு பைக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கு தான் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் CNG bike அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பைக் சிஎன்ஜியில் மட்டும் இல்லாமல் பெட்ரோல்லையும் ஓடக்கூடியது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சிஎன்ஜிக்கு தனியான டேங்க்கும் பெட்ரோலை ஃபில் பண்ணுறதுக்கு தனி டேங்கும் கொடுத்துருக்காங்க. சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் 12.5 லிட்டர் கெப்பாசிட்டிக்கான டேங்கை கொடுத்துருக்காங்க. இதுவே பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் வெறும் 2 லிட்டர் மட்டும்தான் கெப்பாசிட்டி உள்ள டேங்கை கொடுத்துருக்காங்க. அதாவது சிஎன்ஜி இல்லாத பட்சத்தில் தற்சமயத்துக்கு டிரைவ் பண்ணுறதுக்காக 2 லிட்டருக்கான கெப்பாசிட்டி உள்ள பெட்ரோல் டேங்கை கொடுத்துருக்காங்க. இதோட பேர் ஃப்ரீடம் 125. இந்த ஃப்ரீடம் 125 இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் பிஸ்னஸ் பண்ணுற பல பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு டிவிஎஸ் எக்ஸல் பல பேர் யூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமே பிஸ்னஸ் பர்பஸ்க்காக தான். அதே மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உள்ள பைக்காக இந்த ஃப்ரீடம் 125 இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பிஸ்னஸ் பீப்புளையும் தாண்டி இன்னும் சிலர், அதாவது தங்களோட பட்ஜெட்டை இன்னும் கம்மி பண்ணணும், பெட்ரோலுக்காக செலவிடக்கூடிய தொகையை கணிசமான அளவு சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பைக்கை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 75,000 வரைக்கும் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பைக்கை யூஸ் பண்ணுறது மூலமாக 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 75,000 வரைக்கும் நம்மளால் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் கொடுக்கப்பட்டிருக்க இன்ஜின் 125 cc கொண்ட ஏர் கூல்டு 4 ஸ்ட்ரோக் இன்ஜின். இந்த இன்ஜினால் 9.5 பிரேக்கர்ஸ் பவரையும் 9.7 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இதோட மைலேஜை பொறுத்த வரைக்கும் சிஎன்ஜியில் டிரைவ் பண்ணும்போது 102 கிலோமீட்டர் பர் கிலோகிராமுக்கும், இதுவே பெட்ரோலில் டிரைவ் பண்ணும்போது 65 கிலோமீட்டர் பர் லிட்டருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இதோட வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குது. வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இதோட இன்ஜின் ஆப்ஷனில் எந்த வித சேஞ்சும் இல்லை. இதோட பிரேக் அண்டு LED lights இதை பொறுத்து தான் இந்த 3 விதமான வேரியண்ட் அவைலபிளாக இருக்குது. அது என்னென்னு பார்க்கும்போது 125 NG 04 drum, அதாவது Freedom 125 NG 04 drum, Freedom 125 NG 04 drum LED, Freedom 125 NG 04 disc LED அப்படிங்கிற 3 டிஃப்ரெண்ட் ஆப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. அதாவது இதில் ட்ரம் அண்டு டிஸ்க் பிரேக்கை வச்சு தான் இதை 3 டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டாக பிரிக்கிறாங்க. இதோட ஆரம்ப விலைன்னு பார்க்கும்போது 95,000 இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது. இதுவே இதோட அடுத்த வேரியண்ட், அதாவது ட்ரம்லேயே எல்இடி உள்ள வேரியண்ட் 1,05,000க்கும், இதுவே டிஸ்க் பிரேக்கில் எல்இடி உள்ள வேரியண்ட் 1,10,000க்கும் எக்ஷோரூம் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கதா தெரிய வந்திருக்கு. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கார்கள் அண்ட் ஆட்டோ ரிக்ஷா இந்த மாதிரி வாகனங்கள் சிஎன்ஜியில் நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால முத முதல்ல பைக்ஸை அவங்க சிஎன்ஜியில் கொண்டு வந்திருக்காங்க. இது கன்சியூமர்ஸ்க்கு நல்ல ஒரு மணி சேவிங்ஸ் ஆப்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதோட வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். இதே போல் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.